ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேசுகிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஞானியாக சாலமோன் சொல்லிக்கிறாரு, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவருக்கு செய்யாமல் இராதே. இப்போ நம்ம பைபிளை சொல்லப்பட்டிருக்க ஒரு மனுஷனை பற்றி பார்க்க போகிறோம். அவரால் நடக்க முடியாது, ஓட முடியாது, ஏன் அவரால் சொந்த காரியத்தை கூட செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா? ஏன்னா அவருக்கு திமிர்வாதம் என்ற வியாதி. அவருக்கு எப்போதுமே யாராவது ஹெல்ப் பண்ணும். அப்படி அவ- அவருக்கு உதவி செய்ய நாலு பேர் இருந்தாங்க. ஒரு நாள் ஜீசஸ் கப்பர்நகூம்ல இருக்கிற ஒரு வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு கேள்விப்பட்டாங்க. அப்போ இத நாலு பேரும் இவனை எப்படியாவது ஜீசஸ் கிட்ட கூட்டிட்டு போய் சுகப்படுத்தணும்னு நினைச்சாங்க. ஆனா இவனா நடக்க முடியாது. ஆ, குட் ஐடியா. அவர் படுத்துக்கிற பெட்டோட அவர் அப்படியே தூக்கிட்டு போயிடலாம் பிளான் பண்ணி தூக்கிட்டு போனாங்க. இப்போ வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. இப்போ இன்னொரு ப்ராப்ளம், வீட்டுக்குள்ள போக முடியல, ஹவுஸ் ஃபுல் ஆகி வெளியெல்லாம் ஜனங்கள். அப்போ இவங்களுக்கு இன்னொரு குட் ஐடியா கிடச்சிச்சு. வீட்டுக்கு மேலே போனாங்க, யாருக்கும் பயப்படாம கூரைய பிரிச்சாங்க. அவர் அப்படியே உள்ள இறக்குனாங்க. ஜீசஸே இது நாலு பேர் விசுவாசத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு அது திமிர்வாதக்காரருக்கு சுகம் தந்தாங்க. அங்க ரெண்டு காரியங்கள் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று, அது திமிர்வாதக்காரனுக்கு சுகமாயிட்டு, இன்னொன்று அதை வீட்டுக்காரங்களுக்கு புதிய ரூஃப் கட்டிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் கஷ்டப்பட நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு விசுவாசத்தோட ப்ரேயர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியாக இருங்க. God bless you all. Bye.